Welcome back to our channel Fahmi's Diary. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கீழக்கரை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழக்கரை தோட்டமா அப்படின்னா என்னடா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். அதாவது இந்த சைடு கீழக்கரை சைடு போர் அடிச்சாவோ இல்லை எந்த ஊருக்காரவங்களாம் நீங்கள் இருந்தாலுமே ஒன் டே ட்ரிப்பு மாதிரி இப்படி இந்த தோட்டம் வந்து இந்த சைடு நிறையா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்படின்னா ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளக்கே நம்மளுக்கு வந்து ஊஞ்சால் அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு விளையாடுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஹோட்டல்லையும் சாப்பாடு வாங்கிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம். ஸ்விம்மிங் பூல் வசதி இருக்குது. நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக எவ்வளோ நேரம் வேணால் குளிச்சிக்கலாம். நாங்கள் போனதோடையே ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு தால்ச்சாக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. இது ஒரு நாளைக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் போன வசந்தம் கார்டன் வந்து ஒரு நாளைக்கு, அதாவது காலையில் 9 மணிக்கு நாங்கள் போனோம், சாயங்காலம் 6 மணிக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். இதுக்கு வந்து 2700 ரூவா சார்ஜ் பண்ணாங்க. இங்கே ஸ்டார்டிங் ப்ரைஸே 3000, 3500 தான் எல்லா கார்டனுமே சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்க கொஞ்சம் அஃபோர்டபுளாக 2700 சார்ஜ் பண்ணாங்க. இவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். நீங்களும் ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸ் கேட்டு போய்க்கலாம். நீங்கள் ஜாலியாக ஒன் டே ஃபுல்லாக குடும்பத்தோடு ஸ்பெண்ட் பண்ணணும்னா இந்த இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கிட்ஸும் என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம இங்கிட்ட சமையலை பார்த்த மாதிரி ஆயிரும். கிட்ஸ் வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக குளித்தாங்க எங்கள் கிட்ஸ் எல்லாருமே. இந்த தோட்டத்தில் என்ட்ரி ஆனோம்னா நல்லா நிறைய தென்னை மரம், அப்புறம் மாங்காய் மரம், ஒவ்வொரு தோட்டத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம தோட்டத்தில் சப்போட்டா மரம் இருந்துச்சு, கொய்யா மரம் இருந்துச்சு. கொய்யா பழம் நாங்கள் போனதோட பறிக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த அண்ணனுமே சொன்னாங்க, பறித்து நல்லா சாப்பிடுங்கம்மா அப்படின்னு. கொய்யா பழம் செம்ம இனிப்பாக இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் காயாக தான் இருந்துச்சு. செங்காயும் கொஞ்சம் கிடந்தனால அப்பப்போ பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா கைக்கு எட்டுற அளவுக்கு அந்த கொய்யாப்பழ மரம்லாம் இருந்தனால பறித்து பறித்து சாப்பிட அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. இன்னொன்று, நாங்கள் போன அன்னைக்குன்னு சரியான மழை. போய் என்ட்ரு ஆனோடனே கொஞ்சம் ஃபுல்லாக மேகம்லாம் வந்து மூடிடுச்சு. வெயிலும் இல்லாமல் இந்த தோட்டத்துக்குள்ளே இருந்தது. அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சப்போட்டா எல்லாமே காயாக தான் இருந்துச்சு, சாப்பிட்ற மாதிரி இல்லை. ஆனால் கொய்யாப்பழம் நிறைய செண்டாக கிடந்தனால நாங்கள் பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்கள் மொத்தமாக 11 பேர் வந்தோம். கிட்ஸ் எல்லாம் சேர்த்து 18 பேர், 20 பேர்கிட்ட போனோம். நீங்கள் எவ்வளோ பேர் போனாலும் அதே காசு தான் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஃபுல் ஃபேமிலி போனாலும் ஓகே. நாங்கள் வந்து ஒரு காரு 2 பைக்கில் போனோம். நம்ம தோட்டத்தில் அப்படியே சைடில் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ இருந்துச்சு, அப்புறமா முல்லைப்பூ இருந்துச்சு, அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பூக்கள்லாம் இருந்ததை பார்த்ததுக்கு, அதுவும் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, மைண்டே ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஒரு நாள் ஃபுல்லாக தோட்டத்துக்குள்ளே வீடு கட்டினா இப்படி தோட்டம் வச்சு தாண்டா வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தோன்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு ஜாலியாக எல்லோரும் என்ஜாய் பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் போய் சமைச்சு சாப்பிட்டாலும் ஓகே, இல்லைன்னா நம்ம ஹோட்டலில் வாங்கிட்டு ஸ்விம்மிங் பூல் என்ஜாய் பண்ணிட்டு வந்தாலும் ஓகே. கண்டிப்பாக ஒரு நாள் போயிட்டு என்கிட்ட எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மரமும் மரம்னு சொல்ல முடியாது, செடி மாதிரி ஒன்று இருந்துச்சு. இது என்ன செடின்னு எனக்கு தெரியலை. பூவை நல்லா கலராக இருந்துச்சு, அந்த இலையெல்லாம் நல்லா சாஃப்டாக பஞ்சமாக இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் கீழே.
அப்படியே தோட்டத்தை சுற்றினோம்னா இது வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிள் மாதிரி அங்கங்கே 2 இடத்துல 3 இடத்துல செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் கட்டில், டேபிள், ஊஞ்சல் அதெல்லாம் அங்கங்கே நம்மளுக்காக போட்டு வச்சுருப்பாங்க, நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்காக. நாங்கள் எல்லாத்தையும் காய்கறியெல்லாம் ரெடியாக இருக்குது. இன்னும் சமையல் வந்து ஆரம்பிக்கலை, இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு தோட்டத்தை சுற்றி காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக சுற்றி எடுத்துக்கிட்டு இருக்கேன். சமையல்லாம் இனிமேல் தான் ஆரம்பிப்பாங்க. தால்ச்சாக்கு மட்டும் பருப்பு மட்டும் வேக போட்டு இருக்கோம். அதை ஃபஸ்ட்டே நான் உங்கள்கிட்ட காமிச்சிடல. இந்த பாருங்கள் கொய்யாப்பழம் சொன்னால, இது அணில் கடித்த கொய்யாப்பழம். அப்பப்போ கீழே வந்து விழுந்து கிடந்துச்சு நிறையா. தோட்டத்தை சுற்றி இருந்தாங்கனக்குள்ள மரத்தில் ஒரு ஊஞ்சல் போட்டிருந்தாங்க. இந்த சைடு அப்படியே வந்தோம்னா ஒரு வீடு மாதிரி ஒரு ஹாலு, உள்ளக்க வந்து ரூம், ஹால்லையுமே ஃபேன், சோபா எல்லாமே இருந்துச்சு. இது வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்காக மழை பெஞ்சாலோ இல்லை எதுக்கோ. உள்ளே வந்து அப்படியே போனோம்னா ஒரு ரூம்பு, கட்டில், பெட்டு, அதுக்கப்புறம் ஃபேன் அங்கேயுமே இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்காக, மழை எதுவும் வந்தால் உள்ளே போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்காக நம்மளுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ஸ்விம்மிங் பூலுக்கு பின்பக்கம் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமும் வாஷ் ரூமும் வச்சுருக்காங்க. அதை நான் வீடியோவில் எடுக்கலை, அட்டாச் பண்ணல. நீங்கள் வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு கீழே இறங்கி அப்படியே போய் ட்ரெஸ்ஸிங் ரூமில் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், வாஷ் ரூம் போய்க்கலாம். கிட்ஸுக்காக 3 ஊஞ்சலுமே போட்டு வச்சுருந்தாங்க. குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்படியே மேலே வந்தோம்னா நம்ம ஸ்விம்மிங் பூல் இப்படி தான் இருந்துச்சு. சரின்னு அப்படியே கீழே வந்தோம்னா நம்ம மச்சி, சின்னம்மா எல்லோரும் வந்து சிக்கன் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சமையல் வேலைக்கு. அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து பார்த்தோம்னா தக்காளி எல்லாமே நறுக்கி இங்கே தால்ச்சாக்கு வந்து பருப்பு வெந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியது, நம்ம ஒரு வேலையும் பார்த்த மாதிரி இல்லை. அப்படியே அந்த சைடு போனோம்னா எங்கள் மாமி வந்து எல்லா காய்கறியும் தால்ச்சாக்காக நறுக்கி இருந்தாங்க. எல்லா வேலையும் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே இங்கே வந்து பசங்கள்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்க கேப்பில் இங்கிட்டு சைட் பை சைடாக எங்கள் மச்சி வந்து சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு சிக்கன் 65க்காக மசாலா போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் சின்னத்தாவும் அப்படியே சேர்ந்து சிக்கன் 65 மசாலா போட்டுட்டு இருந்தாங்க. இப்படி ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சமைக்கிறது ஒரு தனி அனுபவமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள்.
அப்புறம் இங்கே 65 மசாலாவுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு பிரியாணிக்கு அங்கே அடுப்பு பற்ற வச்சாச்சு. இங்கே சின்னத்தா தான் இன்றைக்கி பிரியாணி போட போகிறாங்க. இவங்க வந்து பிரியாணி மாஸ்டர் ஹோட்டல் வச்சுருக்காங்க ராம்நாட்டில். அவங்க தான் பிரியாணி இன்றைக்கி போட்டாங்க விறகு அடுப்பில். இங்கே சைடாக பிரியாணி வந்து வந்துட்டு இருந்துச்சு. அந்த சைடு தால்ச்சா போட்டாச்சு. இங்கிட்ட 65 மசாலாவுக்கு நாங்கள் எல்லாமே பரட்டி வச்சாச்சு மசாலாலாம். இதுதான் அந்த கார்டனுடைய அவங்க ஓனருடைய நம்பர். நீங்கள் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. என்ன எவ்வளோ ரேட்டு, எவ்வளோ நேரம் இருக்கணும் எல்லாம் சொல்லுவாங்க. இங்கிட்டு பார்த்தா தால்ச்சா ஓரளவுக்கு முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சு. அப்படியே 65 மசாலா போட்டு வச்சுருந்ததையும் பொரிச்சு எடுத்துடலான்னு எங்கள் மச்சி அக்கா எல்லோரும் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சிக்கன் பொரிக்க பொரிக்க அந்த தோட்டத்துக்குள்ளே உட்காந்து சுட சுட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பொரிக்க பொரிக்க இங்கே சட்டியில் காலி ஆகிட்டே தான் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே. அதுக்கப்புறமா இங்கிட்டு பார்த்தா பிரியாணியும் சூப்பராக தம்மாகி இருந்துச்சு. அப்புறம் என்னங்க, ஒரு குளியலை ஸ்விம்மிங் பூலில் போட்டு வந்துட்டு சாப்பிட வேண்டியதான்.
எங்களுடைய மெனு இன்னைக்கு இதுதான். சிக்கன் பிரியாணி, தால்ச்சா, அதுக்கப்புறம் சிக்கன் 65, எக்கு, அப்புறம் வந்து வெங்காய ரைத்தா. எக்கும் வெங்காய ரைத்தாவும் வீட்லேயே நாங்கள் செஞ்சு ரெடி பண்ணி கொண்டு போனனால அதை வந்து அங்கே போய் செய்யலை. கண்டிப்பாக இந்த மாதிரி தோட்டத்துக்கு ஒரு நாள் போய் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. டைம் எப்படி போகுதுன்னே சொல்ல முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அவ்வளோதாங்க, எங்களுடைய டே இப்படி தான் போணுச்சு. சாப்பிட்டுட்டு திரும்ப குளித்தோம். குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக குளிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நீங்களும் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.